Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான ஆரோக்கியமான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி குழம்பு வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. உடலை குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. வாரம் ஆனாலும் கெட்டும் போகாது. இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகும், கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டு எடுத்து 1க்கு 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு பல் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம், இல்லை 1க்கு 2ஆக தட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லை நான் காமிச்சிருக்க மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து விழுது அரைச்சி வச்சுருக்கேங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம சின்ன வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி விழுது அரைச்சி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சில குழந்தைகள்லாம் வெங்காயம் சாப்பிடாம ஒதுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது அவங்க அது அப்படியே விருப்பப்பட்டு சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் வெங்காயம் வந்து எனக்கு அரைச்சி விழுதாக சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது குழம்போட கன்சிஸ்டன்சி நமக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட 2 நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம விழுதாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துனா நல்லா கொலையை வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கரை விட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் அப்படியே தக்காளி கொதிச்சு வரட்டும். தக்காளி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவை இந்த தக்காளி விழுதோட நல்லா கலந்து எடுத்துகிட்டு இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கிற டைமில் இந்த குழம்புக்கு தேவையான பொடி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. நீங்கள் பச்சரிசி, புழுங்கலரிசி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த அரிசி சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தாங்க. அரிசி சேர்த்து நம்ம வறுத்து பொடி செஞ்சு சேர்க்கும் போது அந்த குழம்பு நல்லா திக்காக இருக்கும் கன்சிஸ்டன்சி. அதனால் நீங்கள் அரிசி விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நம்ம சேர்த்த பொருளெல்லாம் ஒன்று சேர ஒரே மாதிரி வறுப்பட்டு வரணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுக்கும்போது நம்ம வெந்தயம் நல்லா செவந்து அதே மாதிரி சீரகம் நல்லா வறுப்பட்டமான வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வெந்தயம் கருகிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா கடைசி அது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் அந்த சூட்டுலேயே பேனோட சூட்லேயே லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இது வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் தக்காளி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, நான் சேர்த்துன வெங்காயம் தக்காளி அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பொடி இப்போவும் சேர்க்கலாம், இல்லைனா நம்ம புளி தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு கொதி விட்டுட்டு கூட இந்த பொடியை சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இந்த பொடியை சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா திக்காக கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி வந்து சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுருந்தேங்க. அது இது கூட சேர்த்துட்டு கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நான் பொடி வந்து ஏற்கனவே சேர்த்துட்டேன் இல்லைங்களா, அரிசி சேர்த்து வறுத்து அரைச்சிருக்கிறதுனால திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம பொடி சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்குறோம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு இந்த டைமில் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. திரும்ப இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நம்ம சேர்த்த எண்ணெயில் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவு கொதிக்க வச்சா போதுங்க. கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சு நம்ம சேர்த்த எண்ணெயில் லைட்டாக சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 10லேருந்து 15 இலை தூவிட்டு கடைசியாக இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம். இது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான ஆரோக்கியமான வெந்தய குழம்பு ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.